Hi friends, good morning. இன்றைக்கி தான் வந்து இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா, நம்ம எப்படி பரீட்சைக்கு படிக்கும் போதெல்லாம் பக்கத்துலேயே புக் வச்சு படிப்போம், எழுதுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், எப்படியாவது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இந்த மந்த் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆரி ஒர்க் ஆகட்டும், மெஹந்தி ஆகட்டும், மேக்கப் ஆகட்டும், எதாக இருந்தாலும். ஆனாலும் எனக்கு வீட்லேயே தையல் ஒர்க் இருக்குது அப்படின்னால எனக்கு ஃப்ரீயெல்லாம் எப்போவுமே கிடையாது. எல்லா நேரமுமே வேலை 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 அந்த மாதிரி தான். அந்த சமயத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்களேன், அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்திரிச்சோடனே நான் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு என்னெல்லாம் வந்து ஸ்டடி இல்லையோ, என்னெல்லாம் கஸ்டமர் வந்து ஓகே இது எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னு என்கிட்ட இதுக்கு முன்னால் கேட்டிருப்பாங்க இல்லையா, அதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டைமை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் வந்து எந்திரிச்சோடனே ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். டைலரிங் ஒர்க்கு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கிடைக்கிற டைமில் வந்து இது போடணும் அப்படிங்கிறதுக்காக எந்திரிச்சோடனே தூங்கி எந்திரிச்சோடனே மெஹந்தி மூஞ்சில் தான் முழிச்சிட்டு இப்போ தான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாடி மேலே வந்திருக்கேன். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் அங்கே பாருங்கள், அப்படியே வந்துட்டோம்னா அப்படியே சூரிய பகவானையும் கும்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் இயற்கையை ரொம்ப நம்புவேன். இயற்கையோடு இணைஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நிறையா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கிடைக்கிற ஒவ்வொரு டைமுமே வேஸ்ட் பண்ண வேணாம். நிறையா வந்து ப்ராக்டிஸ் ப்ராஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம நிறையா கற்றுக்கும் போது அது வந்து எப்போ வந்தாலும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சும்மா ஜஸ்ட் போட்டிருக்கேன், போய் வா கழுவிடுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வேலை இருக்குது. இது காலங்காத்தால மெஹந்தி போட்டுருந்தா எல்லாம் பிஞ்சு செருப்படுத்தி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தான் வீட்டில் விழுகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கலாம் மாட்டாங்க. சும்மா சொன்னேன், ஒரு ஃப்ளோவில் சொல்லுவோம்ல, ஃப்ளோவில் சொல்லுவோமா சொல்லுவேன் அப்படிங்கிறது எனக்கு காது கேட்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய ஆர்டர் கூட நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மேக்கப் ஆர்டர் தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ஒவ்வொரு ஆர்டரையும் அப்படியே இழுத்து இழுத்து பிடிப்பேன். போயிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அது எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கவலையே இல்லை, அந்த ஆர்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணேன், அவங்க எடுக்கவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணவும் இல்லை. சரிங்க, மேக்கப் ஆர்டர் வேணாம்னாலும் பரவாயில்ல, வேணுமா வேணாமான்னு சொல்லுங்கன்னு அவங்க எந்த ரிசல்ட்டுமே சொல்லலை. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேணாம், நீங்களே இந்த ஆர்டர் எனக்கு கொடுத்தாலும் நோ மேம், நோ அவைலபிள் அப்படின்னு நான் வந்து போட்டேன். அவங்க திரும்பவும் என்கிட்ட வந்தாங்கனாலும் அவைலபிள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு சின்ன ரெஸ்பான்ஸு, மதிப்பு, மரியாதை இல்லாமல் அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நானும் எவ்வளோ நிறையா டைம், ஒரு பத்து இருபது டைம் மேலே வாட்ஸ்அப்பும் பண்ணியிருப்பேன், கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.